மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அபாரமான நல்ல மாதங்க இந்த மாதம். ராசிநாதனை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார் புதன். இன்னொன்று ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி 11ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தையே பார்க்கிறார். சனி கூட 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அதிலெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. இன்னொன்று ராசி சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது குருவின் இருப்பால. ஆக அடுக்கிக்கிட்டே போகிறேன் பாருங்க, நல்லது தான் நடக்கும். அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல. ஐயா இவ்வளவு இருந்தும் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு யாராவது மிதுன ராசிக்காரர்கள் சொன்னீங்கன்னா ஒரு 10% அல்லது 5% பேருக்கு ஜனனகால தசாபுக்தியின் அடிப்படையில் கொஞ்சம் கை கெட்டினது வாய் கட்டாமல் போயிடும். உண்மையிலேயே ராசி சுபத்துவத்தை அடைந்திருந்தால், உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கிறார், ராசி சுபத்துவத்தை அடைந்து ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார் என்பது முயற்சிகளோடு நீங்கள் எல்லா விதத்தையும் முடிப்பீங்க அப்படின்றத காட்டுது. முயற்சிகள் இல்லாமல் எதுவுமே இல்லைங்களே. ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு பண வரவு வரணும், ஒரு கல்யாணம் நடக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதாக நடக்கணும், எனக்கே உடம்பு நல்லாகணும், எனக்கே கடன் இதாகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முயற்சியோடு நல்ல விதமாக தீர்த்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அக்காள் அண்ணன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அக்கா நமக்கு உதவக்கூடிய அமைப்பு இப்போ மிதுனராசிக்காரங்களில் தம்பி தங்கையாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதங்க இந்த மாதம். உண்மையை சொல்லப்போனால் அக்காள் என்பவள் இன்னொரு அம்மா என்பது உண்மையான ஒன்று. எப்போவுமே அக்கா நல்ல அக்கா ஒருத்தருக்கு இருக்குன்னா அவங்களுக்கு 2 அம்மா இருக்குன்னு அர்த்தம். பெற்ற தாயை விட சில நேரங்களில் அக்கா என்பவர் நம்ம வந்து நம்மளை ரொம்ப ஒரு மாதிரியாக பார்த்துக்குவாங்க இல்லையா? இந்த மாதத்தில் நமக்கு செய்யக்கூடிய அளவிற்கு அக்காவிற்கோ அல்லது அண்ணனுக்கோ ஏதேனும் ஒரு வசதிகள் மனம் செய்யணும்னா மனசு இருக்கணுமே, அந்த மாதிரி மனசு இருந்து இளைய பருவ தம்பி தங்கைகளாக பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மூத்தவர்களுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நெகட்டிவ் எதுனா இருக்குங்களாயா? அப்பாவை பற்றி கொஞ்சம் கவலை வரும். 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருந்தாலும் ராகு கொஞ்சம் அப்பாவை பற்றி, தந்தையை பற்றி, தந்தையுடைய சொத்துக்களை பற்றி, தந்தை சார்ந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வைப்பார். சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது. சொந்த ஊருக்கு போகணும்னு நினச்சாலும் தடை இருக்கும். வெளிநாட்டிலேருந்து திரும்பி வந்துடலான் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான டிக்கெட்டு கிடைக்காது, அதுக்காக ஹவுஸ் இது பர்மிஷன் இதில் ஆஃபீஸில் அது மாதிரி இது மாதிரி கிடைக்காது. அல்லது ஊர்லேருந்து வர்ற தகவல்கள் இப்போ வர வேண்டாம், அடுத்த மாதம் வா என்கின்ற மாதிரியாக இருக்கும். அப்போ தூர இடத்துல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரணுன்ற எண்ணங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் 3ஆம் இடத்தில் இருக்கின்ற கேது அங்கே செவ்வாயோடு அவர் இணைந்திருக்கின்ற காரணத்தினால் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆஃபீஸில் எல்லாத்துலேயுமே நல்ல பேர் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. இவர் செய்ய முடியாதுன்னு நினச்சேன், இவர் நல்லா செஞ்சிட்டாரே என்கின்ற மாதிரி மற்றவர்கள் மூக்கில் மேல் வேற விரல் வைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆபீஸில் அலுவலகத்தில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய யோக மாதங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம்.